Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் வாதாபிகணபதி சரித்திர விவரங்கள். நேற்றைய தொடர்ச்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். புலிகேசியிடம் பட்ட பரிபவம் தோல்வி பல்லவ வம்சத்திற்கு ஆறாத புண்ணாகிவிட்டது. ராஜரத்தமா பழிக்கு பழி வாங்கணும் என்ற வர்மம் உண்டாயிற்று. ஆனாலும் அது நிறைவேறாமலே மகேந்திரவர்மா கண்ணை மூடிவிட்டான். அவன் பிள்ளை நரசிம்ஹவர்மா மாமல்லன் என்று பேர் வாங்கின அந்த வீராதி வீரன் காலத்தில்தான் பழிவாங்க முடிந்தது. அவன் வாதாபி மேலே படையெடுத்து போய் ஹதாஹதம் பண்ணி ஜெயித்து விட்டான். புலிகேசி நேரே பல்லவ ராஜதானியான காஞ்சிக்கு உள்ளே போய் அதை ஜெயிக்கவில்லை. மகேந்திரனை காஞ்சி கோட்டையை மூடிக்கொண்டு உள்ளே இருக்கும்படி பண்ணி வெளியில்தான் ஜெயித்தான். மாமல்லனோ பதிலடி என்று அதைவிட உக்கிரமாக சளுக்கிய ராஜதானியான வாதாபிக்கு உள்ளேயே போய் அதோடு நகரத்தையே நாசப்படுத்தி விட்டான். சாத்திரம் சாத்திரம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். ஆத்திரம் சாத்திரம் என்று சேர்த்து சொல்கிறோம். ஒருத்தரிடம் தீராத பகையோடு பழிக்கு பழி வாங்கணும் என்று இருப்பதை சாத்திரம் என்கிறோம். அந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் சத்திரிய குணம் என்பதுதான். சத்திரியனின் தன்மை சாத்திரம். அந்த ஜாதிக்காரர்களிடம் எத்தனையோ உயர்ந்த தன்மைகளும் பண்புகளும் இருந்தும் கூட தீராத துவேஷம்தான் சாத்திரம் என்றாகி இருப்பதிலிருந்து ஆட்சி அதிகாரம் எப்படி ஒருத்தரை கெடுக்கிறது, கத்தி பிடித்துவிட்டால் எப்படி தலையை சீவுவதில் புத்தி போகிறது என்று தெரிந்து கொள்ளலாம். சத்திரிய ஜாதிக்காரர்கள் போட்டுக்கொள்ளும் அடைமொழி வர்மா என்பது. வர்மம் என்றால் நேர் அர்த்தம் கவசம் என்பது. சத்திரியர்கள் கவசதாரிகளாக இருப்பதால் வர்மாகிறார்கள். அது மாத்திரமில்லை, கவசம் எந்த அடியையும் தான் வாங்கி கொண்டு ஒரு தேகத்தை ரட்சிக்கிற மாதிரி ஒரு தேசத்தை ஆபத்துகளிலிருந்து தங்கள் உயிரையும் பணயம் வைத்து ரட்சிப்பது சத்திரியர்களே ஆகையாலும் அவர்கள் வர்மாகிறார்கள். ஆனாலும் நாம் வர்மம் பாராட்டுவது என்று சொல்லும்போது இந்த நல்ல விஷயங்களை நினைத்தா சொல்கிறோம். பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று கருவிக்கொண்டு இருப்பதைத்தானே வர்மம் என்கிறோம். சாத்திரம் வர்மம் என்ற வார்த்தைகளின் நடைமுறை வழக்குகள் பதவியும் ஆயுத பலமும் மிதமிஞ்சினால் உண்டாகக்கூடிய குரூர குணத்தை காட்டுவதாக இருக்கின்றன. ராஜாக்கள் ஒரே சத்துவமாக சாதுவாக இருக்க முடியாதுதான். நம்முடைய ராஜநீதி சாஸ்திரங்களின்படி அப்படி இருக்கக்கூடாதும் தான். தர்ம யுத்தம் தங்களை ஜெயித்தவனை திரும்ப தாக்கி ஜெயிப்பது எல்லாம் அவர்களுக்கு வீர கடமையாகவே சொல்லி இருக்கிறது. ஆனாலும் அதில் கட்டுப்பாடு வேண்டும். சத்ரு ராஜாவின் மேல் சைன்யத்தின் மேல் ராட்சசத்தனமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. யுத்தத்தில் சேராத ஊரார் மேல் ஊர் மேல் ராட்சச தாக்குதல் பண்ணவே கூடாது. லங்காபுரி வாசிகள் அசல் ராட்சசர்களேயானதால் அந்த ஊரை ஹனுமார் தகனம் பண்ணியது. அது மற்ற ஊர்களுக்கும் சிவிலியன் பாப்புலேஷனுக்கும் படையில் சேர்ந்திராத ஏனைய பிரஜைகளுக்கும் பொருந்தாது. வேத பிராமணர்களை நிரம்ப ஆதரித்தவனும் சமஸ்கிருத கடிகைகளை நிரம்ப போஷித்தவனும் தெய்வ வழிபாட்டை நன்றாக வளர்த்தவனும் அதன் உபாங்கமாக லோகமெல்லாம் புகழும்படி சில்பக்கலைக்கு விசேஷ முன்னேற்றம் கொடுத்தவனுமான நரசிம்ஹவர்மா மாதிரியான ராஜாவை கூட சாத்திரம் வர்மம் என்பது விட்டு வைக்கவில்லை. அதனால்தான் அவன் சளுக்கியர்களின் தலைநகரமான வாதாபியை துவம்சம் பண்ணி தரைமட்டமாக்கினான். வாதாபி கொண்ட நரசிங்க போத்தரையன் என்று பட்டப்பேர் சூட்டிக்கொண்டான். வாதாபியிலேயே அவன் அந்த ஊரை ஜெயிச்சதை பெருமையாக பிரகடனம் பண்ணிக்கொண்ட ஒரு சிலாசாசனம் இன்றைக்கும் இருக்கிறது. சளுக்கியர்கள் மாத்திரம் சளைப்பார்களா சாத்திரத்தில்? பல்லவர்கள் மண்ணை கவ்வும்படி பண்ணி பதிலடியாக அவர்களுடைய ராஜதானியான காஞ்சிபுரத்தை மண்ணோடு மண்ணாக்கணும் என்பதே அந்த ராஜ வம்சத்துக்கு சதா சிந்தனையாயிற்று. நரசிம்ஹவர்மாவுடைய வெற்றிக்கு சுமார் ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் சளுக்கிய ராஜாவாக இருந்த இரண்டாவது விக்ரமாதித்தன் ஆசைப்பட்டபடியே பல்லவர்களை ஜெயித்து விட்டான். காஞ்சிபுரத்தையும் அவன் பிடித்து விட்டான். அப்போது மட்டும் விக்ரமாதித்யன் தன் சாத்திரத்தை நன்றாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாய் இருந்ததால் காஞ்சியை தரைமட்டமாக மண்ணோடு மண்ணாகவே பண்ணியிருக்க முடியும். அல்லது எரியூட்டு விழா நடத்தி சாம்பலே ஆக்கியிருக்க முடியும். அப்போது அங்கே சில்ப விசேஷத்துக்கு இதைவிட ஒரு கோவில் இருக்க முடியாது என்று இன்றைக்கும் நாம் சொல்கிற கைலாசநாதர் கோவிலும் முளைத்து விட்டது. இரண்டாவது பரமேஸ்வரவர்மாவுக்கு பிரடிசராக முந்தைய அரசனாக இருந்த ராஜசிம்ஹன் காலத்திலேயே அந்த அற்புதமான கோவில் எழும்பிவிட்டது. விக்ரமாதித்தன் நினைத்திருந்தால் அதை தரைமட்டமாக பண்ணியிருக்கலாம். அப்படி கூட ஒரு ஹிந்து ராஜாவே ஒரு ஹிந்து கோவிலை இடிப்பானா என்றால் சாத்திரம் என்று சொன்னேனே, அதில் கண்மூடி போய் இப்படியும் சில நடந்துதான் இருக்கிறது. நம் சங்கர மடங்களில் ஒன்றிலேயே இந்த மாதிரி நடந்திருக்கிறது. நம்புவதற்கு கூட முடியாமல் இருக்கும். ஒரு துருக்கராஜா அந்த மடத்திடம் ரொம்ப அபிமானம் பக்தியே வைத்திருந்தான். அவனுக்கு சத்துருவாக இருந்த ஹிந்து ராஜாவின் ஹிந்து கமாண்டர் என்ன பண்ணினார் என்றால், இந்த மடாதிபதி நம் விரோதி ராஜாவின் பக்தி விசுவாசத்தை பெற்றிருப்பவர் அல்லவா, அதனால் இந்த மடத்தையும் தாக்க வேண்டும் என்று முடிவு பண்ணி அப்படியே படைகளை ஏவி விட்டான். அவர்களும் எல்லாரும் ஹிந்துக்கள் தான். நம்முடைய மதத்திற்கே புத்துயிர் தந்த பகவத் பாதால் பெயரிலுள்ள மடமாச்சே என்று கூட பார்க்காமல் மடத்திலே புகுந்து சூறையாடினார்கள். ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு, குரு பீடத்திற்கு இப்பேற்பட்ட அபச்சாரம் பண்ணியவர்கள் வாழ மாட்டார்கள், அழிந்துதான் போவார்கள் என்று அப்போது அந்த துருக்கராஜா அந்த மடத்து சுவாமிகளுக்கு எழுதிவிட்டு தானே திரவியம் அனுப்பி மடத்தை ஜீர்ணோத்தாரணம் செய்வதற்கு உபகரித்திருக்கிறான். ஆத்திர சாத்திரங்கள் எதுவரைக்கும் கொண்டு விடுகிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். சாத்திரத்தை மனசார தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக காஞ்சிபுரம் சளுக்கிய விக்ரமாதித்யனிடம் பிடிபட்டு விட்டது. வாதாபியை தரைமட்டினமாக்கினதற்கு அவன் பழி தீர்த்து கொள்ள நல்ல சந்தர்ப்பம். சத்ரு வம்சம் கட்டிய முதல் கட்டிட கோவிலான கைலாச நாதர் ஆலயம். இதற்கு முன் தமிழகத்தில் கருங்கல்லில் குடைவரை கோயில்களே இருந்தன. சில்ப சௌந்தரியம் அத்தனையையும் சொரிந்து கொண்டு அவனுக்கு முன்னாடி நின்றது. அவன் ஒரு ஹூம் போற்றிருந்தால் சேனா வீரர்கள் அதை தூள் பண்ணி இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த சமயத்தில்தான் அவனுக்கு ஆச்சரியமாக மனசு மாறிற்று. திடீரென்று அவன் ஏற்கனவே சிவ மந்திர தீட்சை பெற்றிருந்ததால் அதன் விளைவாக சிவபக்திதான் பெருக்கெடுத்ததோ அல்லது கலாரசிக உணர்ச்சிதான் பெருக்கெடுத்ததோ அல்லது இரண்டும் சேர்ந்து வந்ததோ, கோவிலை தொடப்படாது என்று ஆஞ்ஞை பண்ணிவிட்டான். ஏதோ கல்லிலே செதுக்கி வைத்த சிற்பங்களிடம் மட்டும்தான் அவனுக்கு இப்படி நல்ல எண்ணம் வந்ததென்று இல்லை. சத்துரு பட்டணத்தில் ஜனங்கள் இருந்தார்களே, அவர்களிடமே நல்ல மனுஷாபிமானம் உண்டாகிவிட்டது. நாம் இந்த ஊரை எப்போது ஜெயித்தோமோ அப்போது இந்த ஊர்வாசிகள் நம் பிரஜைகளாகி விட்டார்கள். நம்முடைய பிரஜைகளுக்கே நாம் ஹிம்சை கொடுப்பதா என்ற உசந்த நினைப்பு அவனுக்கு உண்டாயிற்று. அதனால் நெருப்பை வைத்து கொளுத்தி கதற கதற அடிப்பதற்கு நேர் மாறாக காஞ்சிபுரவாசிகளுக்கு யதேஷ்டமாக தான தர்மங்கள் செய்தான். கைலாசநாதர் கோவிலுக்கும் நிறைய செய்தான். புதுசாக புகுந்து கொள்ளையடிக்காமல் விட்டதோடு ஏற்கனவே கொள்ளையடித்திருந்ததையெல்லாம் கூட நிறைய போட்டு அந்த கோவிலுக்கு திருப்பி விட்டான். கைலாசநாதர் கோவிலுக்கு முன்னாலுள்ள மண்டபத்தின் தூண் ஒன்றிலேயே இந்த விவரங்களை அவன் கன்னடத்தில் பொறித்து வைத்திருக்கிறான். கலிங்க யுத்தத்திற்கு அப்புறம் அசோகர் மனஸ் மாறினது எல்லாருக்கும் தெரியும். அதோடு சேர்த்து நினைக்கிற விதத்தில் இப்படி ஒன்று எனக்கு தெரிந்ததை சொன்னேன். கைலாசநாதர் கோவிலின் அழகில் சொக்கிய விக்ரமாதித்யன் அதை இருக்க விட்டது மட்டுமில்லை, அதற்கு ஜோடி சேர்க்கிற மாதிரி ஏறக்குறைய அதன் அச்சாகவே தன் ஊருக்கு திரும்பின பிறகு பட்டடக்கல்லில் விரூபாக்ஷர் கோவில் என்று கட்டினான். அதற்காக தமிழ்நாட்டு சிற்பிகளை மரியாதை பண்ணி அழைத்து கொண்டு போனான். வாதாபி இப்போது பாதாமி என்று சொல்கிறார்கள். ஐஹொலே, பட்டடக்கல் என்று மூன்று ஊர்கள் கிட்ட கிட்டக்க கன்னட தேசத்தில் பீஜப்பூர் ஜில்லாவில் இருக்கின்றன. ஐஹொலே தான் சாளுக்கியர்களின் முதல் தலைநகரம். அப்புறம் வாதாபி தலைநகரமாயிற்று என்று கூட சொல்கிறார்கள். பக்கத்திலேயே இருந்த பட்டடக்கல்லையும் செகண்ட் கேபிட்டலை போல மதித்தார்கள். சில புது ராஜாக்கள் பட்டடத்துக்கு வந்தபோது பட்டாபிஷேகம் கூட பட்டடக்கல்லில் பண்ணி இருக்கிறார்கள். அந்த ஊர் பேரே அதனால்தான் அப்படி ஏற்பட்டதோ என்னவோ. பிள்ளையாரை பற்றி ஆரம்பித்துவிட்டு வாதாபி கீதாபி என்று எங்கேயோ சுற்றி கொண்டிருக்கிறேனே, என்ன சம்பந்தம் என்றால் ரொம்ப சம்பந்தம் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் முழுமையாக படிச்சுட்டு இப்போ ஆறாம் பாகம் முதல் அத்தியாயத்தில் இருக்கும். அதனால் தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.